அனைவருக்கும் வணக்கம். அன்பான மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த தமிழ் மாத jothidam அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலே இந்த குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 30 நாட்களுக்கு உண்டான பலன்கள். கார்த்திகை மாசம்னா விருச்சிக மாதம். அந்த விருச்சிக மாசத்துல அந்த விருச்சிகத்தினுடைய விருச்சிக லக்னத்துல விருச்சிகத்தினுடைய இடத்துல சூரியன் பிரயாணிக்கக்கூடிய நேரம். மேஷராசிக்கு கிரகநிலை அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் விருச்சிகத்திலையும் புதன் கூட இருந்து புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தையும், அதே புதன் இந்த மாதம் பூராம், அதாவது 3ஆம் தேதியிலிருந்து ஒரு கிரக பெயர்ச்சி நடக்கிறது. அது ஒரு அபூர்வமானது. சந்திரன் 2ஆம் இடத்தில் ஆரம்பிச்சு செவ்வாய் இந்த மாசம் பூரா அவரு வக்கரகதியிலே இருக்காரு. புதன் வக்கரகதி, குரு வக்கரகதி. ஆக செவ்வாய், புதன், குரு இந்த மூன்றும் அடுத்தடுத்த கிரகங்கள் எல்லாம் வக்கரத்தில் இருக்கு. சுக்கிரன் தனுசுல இருந்து பின்னாடி மகரத்துக்கு போறது. சனி பகவான் ஆல்ரெடி கும்பத்தில் இருக்கக்கூடியது, அவரும் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியிலே இந்த மாசம் பூரா இருக்குது. நேர்கதியிலே நிமல் பிரயாணம் அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி வரைக்கும். ராகு மீனத்திலையும் கேது கன்னியிலையும். இந்த ராகு கேதுவும் அடுத்த பெயர்ச்சி வரைக்கும் மேஷராசிக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே பண்ணக்கூடியவர். சனி பகவான் நேர்கதியில இருந்து மேஷத்துக்கு நல்லது பண்றார். அதே போல ராசி அதிபதி நேர்கதியிலிருந்து வக்கரகதியிலிருந்து மேஷத்துக்கு நல்லது பண்றது. புதன் 8ஆம் இடத்துல நிறைந்த புதன், மறைந்த புதன் நிறைந்த கல்வி, மறைந்த புதன் நிறைந்த செல்வம், மறைந்த புதன் நிறைந்த அறிவு. இந்த மூன்று சாஸ்திரத்தினுடைய அடிப்படையில இந்த புதன் பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்கிறார். பத்தாவதுக்கு சூரியன் புதன் ஆதித்ய புத ஆதித்ய யோகம்னு பேர். ஆதித்யன்னா சூரியன், புத ஆதித்ய யோகம் அப்படின்னா 12 ராசிக்காரர்களும் தங்களுடைய மைண்டு மனநிலை என்னவாக இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு புத்திசாலித்தனத்தோட இருக்கிறது. எவ்வளவோ கட்டங்கள் இருக்கும், எவ்வளவோ நல்லது கெட்டது மாற்றி மாற்றி வந்தாலும் அந்த நல்லது கெட்டதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னா நம்மளுடைய ஓன் டிசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல்தான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அது புதாதித்ய யோகம் இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறப்பிலேயே புதாதித்ய யோகம் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல முறையில படிக்கும். அதாவது படிப்புன்னா எனக்கு தெரியும், விடிய விடிய படிச்சாலும் விழுந்து விழுந்து படிச்சாலும் அங்க பரீட்சை ஹாலில் போய் என்ன மனசுல வருதோ அதைத்தான் எழுதிட்டு வரோம் எல்லா குழந்தைகளும். அதுதான் புதாதித்ய யோகம்னு சொல்றது. அங்க எழுதும்போது நல்ல புதாதித்ய யோகம் பெற்றவர்கள் அங்க நல்ல முறையில போய் எழுதுவாங்க. அதாவது மறக்காது. பொதுவா 8ல புதன் இருந்தா எந்த ஒரு ஜாதகத்திலையும் 8ல புதன் இருந்தா நிறைந்த கல்வியை கொடுக்கும். அது புதனுக்கு மட்டும் அந்த பாரிஜாத யோகம்னு பேர். அது எந்த ராசியா வேணா இருக்கலாம். அந்த அளவுல இப்ப பாத்தீங்க அப்படின்னா மேஷத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதியா சூரியன் வர்றார். அடுத்த 5 எங்க வருது? மார்கழி மாசத்துல சூரியன் வரும்பொழுது அடுத்த 5 வருது. அந்த சூரியன் அடுத்த 5ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்த 5 எங்க வரும்? மேஷத்துக்கு வரும் சித்திரை மாசம். இது திரிகோணஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5 5 5 5 9 திரும்ப லக்னம் ராசி, அதுக்கு பேர் தான் திரிகோணம். 4 7 10ங்கிறது கேந்திரம். அதாவது ஒரு ஜாதகத்துல என்னதான் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல கிரகங்கள் கெட்ட இடத்துல இருந்தாலும் அதிர்ஷ்டம்னு எல்லாத்துக்குமே ஒண்ணு உண்டு. எல்லா பிறவி பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது எப்பவுமே புதன் குரு ராசிக்கும் லக்னத்திலும் இருக்கக்கூடிய கிரகங்களை குரு பார்த்தாலும் ராசி லக்னத்துல குரு இருந்தாலும் கண்டிப்பாக வாழ்க்கையில அவர்களுடைய அந்த திசாநாதனாக இருக்கும் பொழுதும் சரி, திசா புத்தியாக நடக்கும் பொழுதும் சரி, அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தன்னால கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில கஷ்டம் மட்டுமே அனுபவிக்கிறது இல்லை, அதே போல சுகம் மட்டுமே அனுபவிக்கிறது இல்லை. ரெண்டும் மாத்தி மாத்தி வர்றதுக்கு காரணம் இதுதான். இதை jothidam நம்புவர்கள், ஜோதிடத்தை நம்புவர்களுக்கு இது கண்டிப்பாக தெரியும், நடக்கும். அந்த வகையில இந்த ராசிக்கு இப்போ சூரியன் மறைவுல இருக்கிறது, சனி 11ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால எல்லாரும் சொல்லியிருப்பாங்க அது அப்படி இது இப்படின்னு, கடைசியில பார்த்தா எந்த பலனையும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்வது பலன். என்ன பலன்? கண்டிப்பாக பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நிறைவான சுகம் கிடைக்கும். கட்டப்பட்ட அதுக்கு ஆப்போசிட் சுகம்தான்.
ஒரு வேலை செய்கிறோம், நெருப்புக்கு சுத்தியில ஒரு வெயிலினுடைய தாக்கத்துக்கு நடுவில் ஒரு வேலை செய்யும் பொழுது ஒரு நிழல், நம்ம 5 நிமிஷமாவது ஒரு நிழல்ல இருக்கணும்னு தோணும், இல்லை நல்ல காற்று இருக்கிற இடத்துல இருக்கணும்னு தோணும். அந்த காற்று நமக்கு அடிப்பது சுகம், நிழல் நமக்கு கிடைக்கிறது சுகம். ஆனால் அந்த வெயிலின் தாக்கமோ அந்த சூடோ அந்த நெருப்போ நம்ம அதில் கட்டப்படணுங்கிறது அது ஒரு கட்டம். அந்த கட்டத்துக்கு இது சுகம். அதை போல சூரியன் நெருப்பாக இருந்தாலும் சனி பகவான் இளைப்பாறுவதற்குண்டான அந்த நிழலை கொடுக்கிறார். அதனால பட்டகட்டத்துக்கு ஒரு நிறைவான பலன் கிடைக்கும். அதனால அதுவும் குறிப்பாக சனி திசையை நடப்பவர்களோ குரு திசையை நடப்பவர்களோ அவர்களுக்கெல்லாம் மிகவும் யோகமான நேரம்தான் இந்த மாதம். அதனால இந்த மாசத்துக்குண்டான பலன் எடுத்தா படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள் நல்ல படிப்பில் இருப்பாங்க. திருமணம் காரியம் கைகூடும். திருமணமாகாதவர்களுக்கு குழந்தை பேரு, குழந்தை விஷயத்துல அது ஒரு பாக்கியம் கிடைக்கும். 9ல சுக்கிரன் இருக்கார். 2ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்கார். அப்போ 2க்கு சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் என்ன? 8ஆம் இடம். அந்த சுக்கிரன் தான் வீட்டுக்கு உட்காரக்கூடிய இடமும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு மகரம். தனுசுல சுமாரான பலனையும் மகரத்துக்கு போகும்போது நிறைவான பலனையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். ஆக குடும்பத்துல பொதுவாக ஒரு 28 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அனைவருக்கும் திருமணமானவர்களுக்கு நிறைவான ஒரு சுகமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் அந்த சுக்கிரன். அந்த பலன் இந்த மாசத்துல இருக்கு. அதனால இவ்வளவு நாள் உடல் ரீதியாக, மன ரீதியாக, பண ரீதியாக ஒரு வேற ஒரு இடத்துல இருந்தது, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருந்தவர்கள் எல்லாம் இந்த மாசத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை. அதாவது வேலை பளு காரணமாகவோ இல்லை அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் போனதுனாலேயோ இந்த மாதிரி குடும்பத்திலிருந்து விலகி இருந்தவர்கள், பிரிந்திருந்தவர்கள், பிரிய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம். சொந்தங்களால மதிக்கப்படுவீர்கள். மனசுலையும் சுகம் இருக்கும், உடல் ரீதியான சுகமும் இருக்கும்.
தொழில் வியாபாரம் அந்த மாதிரி அந்த விஷயத்திலையும் ஒரு நல்ல பலன் இருக்கும். 45 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு உண்மையிலுமே இது நல்ல நேரம். இந்த 45லேருந்து 58 வயசு வரைக்கும் இந்த 13 வருட காலங்களில் இருக்கக்கூடியவர்கள், நான் குறிப்பாக முதல்ல சொன்ன மாதிரி குரு திசையிலேயோ சனி திசையிலேயோ இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம். புதியதாக ஏதாவது ஒரு வேலை செய்கிறதோ, தொழில் தொடங்குறதோ, இல்லை வேலை செஞ்ச இடத்துலேருந்து வேற இடத்துக்கு மாறுறதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதே போல் அந்நிய பாஷைக்கு அதிபதியான சனி, ராகு, கேது இந்த 3 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கு. அதனால வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், அல்லது வெளிநாட்டில் திடீர்னு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு 45 வயசுக்கு மேலே கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் 60 வயசு 62 வயசு ஆனவங்க கூட வேலை இல்லாமல் கட்டப்பட வேலையை விட்டுட்டு இருக்கிறவங்க இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் வேலை இழந்து இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர். அவர்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கதவை தட்டும், தகவல் வந்து சேரும். அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணும். அதே போல இந்த மீட்டிங்னு சொல்லக்கூடியது, இன்டர்வியூன்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சர்வ ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். சொன்ன விஷயங்கள் எல்லாரும் எல்லா விஷயத்திலையும் எல்லாத்தையும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. வார்த்தைகள்ங்கிறது சில பேர்களை நம்ம பேசுறது வந்து புரியும், புரியாம இருக்கிறவங்க அதை தப்பா படுற மாதிரி சூழ்நிலைகளும் அவர்களுக்கு தோணும். இது வந்து வார்த்தை நம்ம பேசுற மாடுலேஷன் பொறுத்து இருக்கு. அதுக்கு உதாரணமா ஒரு வார்த்தை சொல்லலாம். இந்த கிருபானந்த வாரியார் ஒரு வார்த்தை சொல்லுவார், வருவது தானே வரும். இது சாதாரணமா சொன்னான். வருவது தானே வரும், இதை பிரிச்சு சொன்னான். அதனால ஒரு வார்த்தையை பல விஷயத்துல மாடுலேஷனா நம்ம எடுக்கிற மாதிரி இந்த இன்டர்வியூல வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. அதனால நீங்க உங்களுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுடைய எலிஜிபிலிட்டி, உங்களுடைய டெக்னாலஜி, உங்களுடைய படிப்பு, இது சம்பந்தப்பட்ட வகையில மட்டும் நீங்க கண்ணும் கருத்துமா பேசினா வேலை நிச்சயம். இது வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு. வேலையில இருக்கிறவங்களும் அதே மாதிரி உங்களுடைய மேலதிகாரிகள் இல்லை நீங்களே மேலதிகாரிகளாக இருந்தால் உங்களுக்கு கொலீக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கூட வேலை செய்பவர்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நல்ல முறையில் அவர்கள்ட்ட பழகிறதும் பேசுறதும் நல்லது. வியாபாரிகளுக்கு, ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும். பொதுவாக மேஷராசிக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கடைசியில் அது வந்து ஒரு சுகத்தை கொடுக்கும். அதாவது ஒரு சமாதானமாக போயிடும்.
கட்டம் மட்டுமே நிரந்தரம் அல்ல மேஷராசிக்கு. அது எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் என்ன அடுத்தவங்களை நம்பி நீங்க வீணா போறது தான் உங்க இதுல இந்த ராசிக்கு அடுத்தவர்கள் நம்பி வீணா போறது. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்க யாரும் சொல்லிடக்கூடாது. நீங்களா செஞ்சா அது தவறா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். கரெக்டா இருந்தா உங்களுக்கு பேரும் புகழும் வரும். அதனால பேரும் புகழத்தை பெருசா நினைக்காட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பேர் கண்டிப்பா தேவை. அப்பா இவர்கிட்ட கொடுத்தா கரெக்டா செஞ்சிருவாருப்பா, இவரை பத்தி எனக்கு தெரியும்பா, கரெக்டாக தான் செய்வார்னு தெரியும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு புகழ்ச்சிக்காக கிடைக்கக்கூடிய சில சந்தோஷங்கள் இது கண்டிப்பாக உண்டு. அது இந்த மாசத்துல உண்டு. அதனால அதை மட்டுமே மனசுல வச்சுங்க. 58 வயசுக்கு மேல 70 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு எது நடந்தாலும் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பவர்கள் நீங்கள். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதுல ஏதாவது மாற்றம் இருந்தால் அந்த மாற்றத்தையும் ஏத்துக்கக்கூடிய, அதை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மாசத்துல இருப்பீங்க. ரொம்ப பெருசா எதையும் எதிர்பார்த்திருக்க வேண்டாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு போற போக்குல கரெக்டா நல்லதாகவே நடக்கும், நடக்கட்டும். 78 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய உடல் ரீதியான மன ரீதியான சொந்தங்களுடைய அடிப்படையில மகனோ மகளோ அவர்களை சார்ந்திருப்பது தான் நல்லது. இந்த மாசத்துல 12 ராசிக்கு இதுதான் கணக்கு. இந்த ராசிக்காரங்க வீட்டுல இருக்கலாமா, அந்த ராசிக்காரங்க வீட்டுல, இதெல்லாம் தனி ஆராய்ச்சி வேற கேட்கறாங்க. அப்படிலாம் கிடையாது. மகன் மகள் எந்த ராசியில பிறந்தாலும் சரி, பொதுவா ஒரு குடும்பத்துல அப்பாவுடைய நட்சத்திர வகையிலேயோ தாத்தா, அதாவது அப்பா, அப்பாவினுடைய அப்பா, அந்த வகையில இருக்கக்கூடிய குழந்தைகளாக தான் பிறக்கும். அதே போல அம்மா, அம்மாவனுடைய அம்மா, இந்த வர்க்கத்துல ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி, ஒரே லக்னம், இந்த மாதிரி தான் பிறக்கும். நீங்க யாரை வேணா செக் பண்ணி பாருங்க. ஒரு குடும்பத்துல ஒரு கேட்ட நட்சத்திரம் தான் எல்லாமே கேட்ட நட்சத்திரமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியில இருந்து வரக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் மருமகனாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை வரலாம். அப்போ குடும்பத்துல இந்த ராசிக்காரங்க வீட்டுக்கு போகலாமா, அந்த ராசிக்காரங்க வீட்டுக்கு போகலாம், இந்த கேள்வியெல்லாம் யாரும் கேட்கவே கூடாது. அதை யாரும் மனசுல வச்சுக்கூடாது. உறவு அப்படிங்கிறது சொந்தம் பந்தம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த உறவுகள்ல ராசி வித்தியாசமெல்லாம் பார்க்கக்கூடாது. அதனால நீங்க மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ நீங்க அனுசரித்து உங்களுடைய வாழ்க்கையை சரிவர அனுபவிப்பது நல்லது. மீண்டும் சந்திப்போம்.